Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான். எஸ், ரொம்ப நாளாச்சு கிரிக்கெட் பற்றி பேசி, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. டெஸ்ட் மேட்சை பற்றி பேசுவோம். இப்போ தான் இந்தியா இங்கிலாந்து கூட சீரீஸ் லெவல் பண்ணிட்டு வந்துடுறாங்க 2-2. ரைட், நீங்கள் நிறைய பேர் ஐபிஎல்லை பற்றி இதெல்லாம் கேட்டீங்க. நீங்கள் ட்ரேடிங்லாம் நடக்குது சார், நான் அதை பற்றி பொறுமையாக பேசுவோம். ஐபிஎல் 4 ஓவர்சீஸ் பிளேயரை வச்சுட்டு 15 மீட்டரு கம்மியாக வச்சுட்டு அது எல்லாம் என்ன கேம்னு எனக்கு புரியல. 2 பவுன்சர் வேலை போடக்கூடாது, இம்பேக்ட் பிளேயரு. ஸோ அதை ஒரு ஓரமாக வச்சுருவோம். ரியல் கிரிக்கெட் டெஸ்ட் மேட்ச் யாராவது பார்த்தீங்கன்னு எனக்கு தெரியாது. பாருங்கள், அத்தனை 5 டெஸ்ட் மேட்சும் அஞ்சாவது நாள் தான் முடிஞ்சுது, 25 நாள். அண்ட் ஃபுல் க்ரௌடு ஸ்டேடியத்தில். எப்போதுமே இங்கிலாந்து ஆஸ்திரேலியாவில் நீங்கள் ஃபுல் க்ரௌடு பார்ப்பீங்க. இது லவ் பியூரஸ்ட் ஃபார்ம் ஆஃப் கிரிக்கெட்னா, மதர் ஆஃப் ஆல் கிரிக்கெட்னா அது டெஸ்ட் மேட்சஸ் தான். லெவல் பண்ணிட்டு வந்திருக்கோம். யாருமே சான்ஸ் கொடுக்கல. ஏன்னா கோலி இல்லை, ரோஹித் சர்மா இல்லை, அஸ்வின் இல்லை, இதெல்லாம் இப்போ என்ன பண்ண போகுதுன்னு. பட் ஃபாஸ்ட் பாலர் வந்து நின்னாங்களே. ஸோ அதுதான் பயங்கரமான சேஞ்ச் ஆகிடுச்சு இப்போ ஃபாஸ்ட் பாலிங். ஒரு காலத்தில் 3 ஸ்பின்னரோட போய் ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, வெஸ்ட் இண்டீஸ்லாம் விளையாடணும். அதை நான் சொல்கிறதுல 1970s Bishan Singh Bedi, Chandrasekhar, Prasanna, sometimes Venkataraghavan 4 ஸ்பின்னரோட போய் டெஸ்ட் மேட்ச்லாம் ஜெயிச்சிருக்காங்க. And in England, in Australia, even in west இண்டீஸில் அப்போது நான் சொல்கிறது 70s. And new ball பவுலர்ஸை வந்து எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா, அமர்நாத், கவாஸ்கர் கூட அட்டாக் போட்டிருக்காரு போலிங். அந்த பாலில் ஷைன் போனதுக்கப்புறம் ஸ்பின்னர்கிட்ட கொடுத்துருவாங்க. ஃபுல்லாக ஸ்பின்னர் தான் டாமினேட் பண்ணாங்க. Those were the days. அதெல்லாம் போயிட்டு இப்போ ஃபாஸ்ட் பவுலிங்கு ஒரு 3 ஸ்லிப்பு கல்லி பாயிண்ட் வச்சுட்டு அவங்க ஓடி வந்து இது போடுறாங்க பாருங்க. சிராஜ் ஆகட்டும், ஆகாஷ் தீப், பும்ரா, ஷமி என்றால் ட்ரீட் டு வாட்ச். டெஸ்ட் மேட்ச்னா இதுதான் உங்களுக்கு டெஸ்ட் மேட்ச் அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. எந்த அளவுக்கு இப்போ ஸ்பின்னர்ஸ் வந்து தேவையில்லைன்னா, இப்போ போனதில் 2 பேர் ஆல்ரவுண்டர் ஜடேஜா அண்ட் வாஷிங்டன் சுந்தர். அவங்க பேட்டிங் தான் நம்மளாம் தெரியும், அவங்க போலிங் அவங்க நம்பவே இல்லை. ஒரு மேட்ச் 70 ஓவருக்கு அப்புறம் கொடுத்தாரு, ஒரு மேட்ச்சில் போடவே இல்லை ஜடேஜா ஒரு இன்னிங்ஸில். இதெல்லாம் நடந்தது. ஆனால் நம்ம ஒரு டெஸ்ட் மேட்ச் ஜெயிச்ச டெஸ்ட் மேட்ச்சில் சிராஜ் அண்ட் ஆகாஷ் தீப் இந்த 2 பேருமே சேர்ந்து 17 விக்கெட் எடுத்தாங்க 20 விக்கெட்டில். அது சம்திங் நியூ. நான் வந்து எத்தனையோ வருஷமாக பார்த்துட்டு இருக்கேன்னா, நான் எல்லா ஜென்ரேஷன் பார்த்துட்டு வந்திருக்கேன். நீங்கள் 2K கிட்ஸ்லாம் ரோஹித் சர்மா, கோலி, தோனி தெரியும். நான் பட்டோடி captain, Gavaskar captain, Kapil Dev captain, Azharuddin captain, அப்புறம் கங்குலி, அப்புறம் தோனி, அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும் நல்ல டிராவிட் வேறு இருந்தார் கொஞ்சம் சீசன். ஸோ அதுலேருந்து நான் பார்த்துட்டு வந்து இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் சொல்கிறேன். எனக்கு பார்க்க அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அவ்வளோ ஃபாஸ்ட் பாலர்ஸ்லாம் நீங்கள் எஃபர்ட் போடணும். You to hit the deck hard. 30 வருஷத்துக்கு முன்னாடிலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் தான் நேச்சுரலாக ஃபாஸ்ட் பாலர் ரெடி பண்ணுவாங்க. வருவாங்க திடீர்னு வசீம் அக்ரம், வக்கார் யூனஸ், ஷோயப் அக்தர், அதுக்கு இம்ரான் கான், ஆகிப் ஜாவேத், இன்னும் சர்ஃபராஸ் நவாஸ், இந்த மாதிரி நிறையா இருக்குது ஃபாஸ்ட் பாலர்ஸ். ஸ்பின்னர்ஸ் ரேராக தான் வருவாங்க. இந்தியாவில் ஸ்பின்னர் தான் வருவாங்க. Why such a big change? ஏன் இப்போ இவ்வளோ பெரிய சேஞ்ச் இந்தியாவில் வந்ததுன்னா, ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் kapildev தான் thanks சொன்னோம். 434 விக்கெட் எடுத்தது மட்டும் இல்லை, 50 ஓவர் வேர்ல்ட் கப் ஜெயிச்சது ஒரு பக்கம் இருந்தாலும் டெஸ்ட் மேட்ச்சில் ஸ்பின்னர்ஸ் டாமினேட் பண்ண நேரத்தில் kapildev தான் வந்தார் ஃபாஸ்ட் பவுலராக. ஆக்சுவல் சேஞ்ச் வந்தது பார்த்தீங்கன்னா 1976. அப்போ தான் Kapil Dev right arm fast bowler, நல்ல ஃபிசிக், 6 அடிக்கு மேலே அப்ரோச் ஆகட்டும், ஃபிட்னஸ் ஆகட்டும், ஸ்விங் ஆகட்டும், hitting the deck hard, shoulder power, practice பண்ணுறதாகட்டும், no பாலே போட மாட்டாருங்க அவர் நெட்ஸ்லேயே. ஏன்னா பாருங்கள் எந்த அளவுக்கு டிசிப்ளின் ஃபாஸ்ட் பால். நீங்கள் அதே பீரியடில் வந்து சாஸ்திரி பாருங்களேன், அதே ஹைட்டு தான் அவர் ஸ்பின் தான் போடுவார். ஏன்னா இதெல்லாம் ரொம்ப ஸ்டெமினா வேணும், நிறைய ஹார்ட் ஒர்க் நீங்கள் பண்ணணும்.
அதில் kapildev தான் யங்ஸ்டர் ஸ்டார்டட் bowling watch பண்ண ஆரம்பிச்சு, ஆஹா நம்மளும் ஃபாஸ்ட் bowler ஆகலாமே, kapildev மாதிரி நம்ம ஆகலாமேன்னு வந்தவங்க தான் நீங்கள் அடுத்த செட் ஆஃப் ஃபாஸ்ட் bowlers. அதுக்கு முன் உதாரணமாக நின்னது kapildev. ஓவர்சீஸ் கண்டிஷனில் போய் kapildev 178 விக்கெட் எடுத்தாருங்க 66 மேட்ச்சில். ஓவர்சீஸ் கண்டிஷனில் 12 வாட்டி 5 விக்கெட் ஆல் எடுத்தார். அது இப்போ தான் பும்ரா உடச்சார்னு நினைக்கிறேன், 13 வாட்டி எடுத்திருக்காரு. அண்ட் கபிலுக்கு வந்து கான்டெம்பரரி ஆல்ரவுண்டர்னு பார்த்தீங்கன்னா அவர் விளையாண்ட பீரியடில் ஹேட்லி, போத்தம், இம்ரான் கான் 3, kapildev 1, 4 பேருக்குள்ள அவ்வளோ போட்டி இருக்கும் போலிங் அண்ட் பேட்டிங்கில். ஏன்னா ஒரு kapildev தான் விஸ்டம் இந்தியாவோட கிரிக்கெட் ஆஃப் the century அப்படின்னு போன செஞ்சுரியில் ஓட் போட்டது kapildev. ஈவன் தான் அந்த பீரியடில் கவாஸ்கர் அண்ட் டண்டுல்கர்லாம் வேறு இருந்தாங்க. டண்டுல்கர் 89ல் இருந்தார், கவாஸ்கர் 1971ல் இருந்தார். பட் 77ல் வந்து 76 வந்து kapildev வாஸ் ஓட்டட். அந்த அளவுக்கு he was popular. அவங்க ஓட்டிங் போடும்போது எப்படி போட்டாங்கன்னா, கேம் எப்படி மாற்றினாங்க, இந்தியன் கிரிக்கெட் எப்படி மாறுச்சு, ஃபாஸ்ட் பாலர்ஸில் எப்படி வந்தாங்க, வின்னிங் மென்டாலிட்டி கொண்டு வந்தது என்ன, இதெல்லாம் kapildev பண்ணாலும் அவர் கொடுத்தாங்க. அவர் வந்து 23 வாட்டி 5 விக்கெட் ஹால் எடுத்திருக்காரு. 16 17 times he took 4 wicket haul and 10 wicket haul 2 வாட்டி எடுத்தது. பேட்டிங்கும் பண்ணுவார். 500 248 ரன் அடிச்சிருக்காருங்க. 800 27 50 நம்பர் 7ல். ஹார்திக் பாண்டியெல்லாம் பாருங்க, இப்போ 17 மேட்ச் முதல்ல இருக்காரு டெஸ்ட் மேட்ச். 1979ல் பாகிஸ்தான் இந்தியாவுக்கு வந்தது. அப்போ தான் ரியலைஸ் பண்ணாங்க ஃபாஸ்ட் பாலர் கபில் தேவுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு தேவைன்னு. கர்ஷன் கௌரி அப்படின்னு வந்த லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பாலர் அவர். அப்புறம் ரோஜர் பின்னி டெபு பண்ணார் அப்போது 1979ல். அதில் இந்தியா ஜெயிச்சிட்டாங்க 2-0. 6 டெஸ்ட் மேட்ச்சில் பெரிய பெரிய பிளேயர்லாம் வந்தாங்க. ஜஹீர் அப்பாஸ், மாஜித் கான், ஜாயித் மியாந்தத், இம்ரான் கான், பெரிய பெரிய பிளேயர்லாம் வந்தப்போ இவங்க நாலாம் 10 வயசு பையன் ஞாபகம் எனக்கு இன்னும் 2 டெஸ்ட் மேட்ச் ஜெயிச்சாங்க kapildev கூட, கர்ஷன் கௌரி அண்ட் பின்னி போடலான்னும் போது தான் 1987ல் எம்ஆர்எஃப் பேஸ் ஃபவுண்டேஷன் சென்னையில் திறந்தாங்க. MRF it's a private entity. அவங்க ஓனருக்கு அவ்வளோ பிடிக்குமா கிரிக்கெட்டை, அவர் தான் ஃபார்ம் பண்ணார். ஃபாஸ்ட் பாலர் நம்ம ரெடி பண்ணணும் இந்தியாவுக்கு, ஏன்னா வெறும் kapildev வந்து எவ்வளோ நாள் கஷ்டப்பட்டுவார்னு அவர் ஓப்பன் பண்ணும்போது டென்னிஸ் லில்லி, அவருக்கு Lillee one of the best bowler of Australia. நீங்களாம் மெகராத்து இவங்கெல்லாம் இப்போ பார்த்துருப்பீங்க நீங்கள், பேட் குமின்ஸு, ஸ்டார்க்லாம். டென்னிஸ் லில்லி, ஜெப் தாம்சன்னா அப்படி இருக்கும். நீங்கள் தேடி பார்த்து பாருங்கள் 70ஸ்ல அவங்க போலிங் போட்டதை. டென்னிஸ் லில்லியை வந்து ஹெட்டாக கொடுத்து இவங்க வந்தார், அவர் வந்தார் ஆஸ்திரேலியா டென்னிஸ் லில்லி 1987, 40 வருஷம் கிட்டத்தட்ட வந்து. அப்போ தான் மேட் அ ஹியூஜ் டிஃப்ரென்ஸ். அவர் தான் பால் எப்படி பண்ணணும், இன் ஸ்விங் எப்படி, அவுட் ஸ்விங் எப்படி, என்னென்ன டயட்டு, எப்படி எப்படி நீங்கள் ஸ்விங் பண்ணணும் போது தான் உங்களுக்கு நிறைய போலர்ஸ் வர ஆரம்பித்தாங்க. ஃபாஸ்ட் பால் ஜஹீர் கான் வந்தது அங்கேருந்து அந்த அகாடமி, ஜவகல் ஸ்ரீநாத், ஸ்ரீசாந்த், முனாஃப் பட்டேல், இன்னும் ஹியூஜ் டிஃப்ரென்ஸ். 1971ல் இந்தியா இங்கிலாந்தில் போய் ஜெயிச்சாங்க 1-0. அதில் வந்து சந்திரசேகர் இல்லை, அவர் வந்து 8 விக்கெட் எடுத்தார் அந்த டெஸ்ட் மேட்ச்சில். பேடி 3 விக்கெட் அந்த டெஸ்ட் மேட்ச்சில், வெங்கட்ராவன் 4 விக்கெட், 20 விக்கெட்டும் ஸ்பின்னர் இருந்தாங்க. 1-0 இங்கிலாந்தில் ஜெயிச்சு. இதே ஓவரில் தான் இந்த கடைசி டெஸ்ட் மேட்ச் நடந்ததில்ல அந்த இடத்த சொல்கிறேன். தேர்ட் டெஸ்ட் இன்னும் ஞாபகம் இருக்குது, 71. அது அப்படியே மாதிரி இப்போ ஃபுல்லாக ஃபாஸ்ட் bowlers தான் விக்கெட் எடுக்கிறாங்க. ஸ்ரீநாத் தான் 1991ல் வந்தார். ஸ்டார்டட் அட்டாக் bowling போட ஆரம்பிச்சார் kapildev கூட, ரியல் ஃபாஸ்ட்டு. அவர் எம்ஆர்எஃப் ஃபவுண்டேஷன் தான் மெட்ராஸ் ரப்பர் ஃபேக்ட்ரி அதுலேருந்து வந்தவர். பேசர் ஸ்டார்டட் ப்ரொடியூசிங் நிறையா, வெங்கடேஷ் பிரசாத், அப்புறம் இர்ஃபான் பட்டான், ஆஷிஷ் நெஹ்ரா, ஜஹீர் கான், முனாஃப் பட்டேல், புவனேஸ்வர் குமார், ஸ்ரீசாந்த், பாலாஜி, நம்ம லட்சுமிபதி பாலாஜி ஆகட்டும், மனோஜ் பிரபாகர், அகர்கர், ஆர்பி சிங், இந்த மாதிரி நிறைய ஃபாஸ்ட் பாலர்ஸ் வாங்க. ரைட், பவுலர் வந்தால் மட்டும் பத்தாது, அவரை நீங்கள் எப்படி யூட்டிலைஸ் பண்ண போறீங்க அது ரொம்ப முக்கியம். Need a captain who knows how to utilise them, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். பட் அப்போ தான் 2000இல் கங்குலி டுக் ஓவர். kapildev அப்புறம் அசருதீன் இருந்தார். அசருதீன் முடிஞ்சால் 2000இல் கங்குலி எடுத்ததுக்கப்புறம் தான் ஃபாஸ்ட் பாலருக்கு நம்ம நிறையா வெயிட்டேஜ் கொடுக்கணும்னு தான் அந்த பீரியடில் தான் ஜஹீர் கான், ஆஷிஷ் நகரா, அகர்கர், ஸ்ரீநாத்லாம் நல்லா bowling போட ஆரம்பிச்சாங்க. வெங்கடேஷ் பிரசாத் ஃபாஸ்ட் பவுலரு. அப்புறம் 2008இல் எம்எஸ் தோனி அவர் டேக் ஓவர் பண்ணும்போது அவங்களுக்கு முகமது ஷமி, இஷாந்த் சர்மா, ஸ்ரீசாந்த், உமேஷ் யாதவ் இவங்க எல்லாருமே அவரு கீழே வந்தவங்க தான். அவங்க எல்லாருக்குமே அவர் தான் ஏன்னா ரோல் மாடல். எப்படி தோனி பற்றி நான் சொல்லணுமா? யங்கர் தோனி 20 வருஷம் முன்னாடி கதை சொல்கிறேன் நான், 2008இல் நடந்தது இதெல்லாம். அப்புறம் விராட் கோலி 2014இல் கேப்டன் ஆனார் ஆஸ்திரேலியாவில் விளையாடும்போது. ஆனால் அவரோட 2018 to 2022 அந்த பீரியட் இருக்கு இல்லையா, அந்த 4 வருஷத்தில் ஃபாஸ்ட் பாலர் மட்டுமே 506 விக்கெட் எடுத்திருக்காங்க. செக் பண்ண ரெக்கார்டை நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். ஸ்பெஷலி ஒரு மேட்ச் இன்னும் ஞாபகம் இருக்குது, சவுத் ஆப்பிரிக்காக்கு எதிராக ஜனவரி 2018இல் விளையாண்டாங்க. அந்த மேட்ச்சில் 5 ஃபாஸ்ட் பாலர் ஸ்பின்னர் உட்கார வச்சிட்டார் அவர். ஃபாஸ்ட் பாலர் தான் வேணும். ஏன்னா அந்த சைடு உங்களுக்கு டேல் ஸ்டெயின், மோனி மோர்கல், நிதினி, பிலாண்டர் அவங்க எல்லாமே இப்போ ஃபாஸ்ட் பாலர் வந்துட்டாங்க, மோர்கல்லாம். ஸோ இவர் 5 ஃபாஸ்ட் பாலர் புவனேஸ்வர் குமார், பும்ரா, ஷமி, இஷாந்த் சர்மா, ஹார்திக் பாண்டியா, இந்த 5 ஃபாஸ்ட் பாலர் வச்சு தான் அவர் அட்டாக் போட்டார். அண்ட் ஜெயிச்சிட்டு அந்த மேட்சை 20 விக்கெட்டு ஃபாஸ்ட் பாலர் தான் எடுத்தாங்க. புவனேஷ்குமார் ஒரு 4 விக்கெட்டு, பும்ரா 7 விக்கெட்டு, ஷமி 6 விக்கெட்டு, இஷாந்த் 3 விக்கெட்டு, ஹார்திக் பாண்டியாவுக்கு விக்கெட் கிடைக்கல. டோட்டல் 20 விக்கெட் ஃபாஸ்ட் பாலர் தான் ஜெயிச்சிட்டு வர அந்த மேட்சை 63 ரன்ல சவுத் ஆஃப்ரிக்காவில். ஹாஷிம் ஆம்லா, ஏபிடி வில்லியர்ஸ் அவங்களாம் இருந்தாங்க, கிராம் ஸ்மித்லாம். ரஞ்சி பாருங்க எப்படி இருக்கும் அந்த டீமுன்னு. எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, captain should know how to utilise. அது kapildev அப்புறம் அந்த கோலி அண்ட் சாஸ்திரி காம்பினேஷன் நல்லா ஒர்க் அவுட் பண்ணாங்க. கோலி விட்டு போனதே இப்போ ரோஹித் சர்மா கொண்டு வந்தார். ஸோ ரோஹித் சர்மா பேரில் யாரும் புதுசாக ஆல் டைம் ஃபாஸ்ட் பாலர்னு வரல. ஐபிஎல்ல வேணால் சட்டன் எக்ஸ்டென்ட் ஹெல்ப் ஆச்சு அந்த உம்ரான் மாலிக், இந்த மாதிரி ரியல் ஃபாஸ்ட் பாலர்ஸ் நிறைய பேர் இருந்தாங்க. ரஞ்சி ட்ராஃபி பெரிய ஹேண்ட் இதில். ரஞ்சி ட்ராஃபியில் தான் 2019லேருந்து நிறைய ஃபாஸ்ட் பாலர் ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. ரஞ்சி ட்ராஃபி அதான் உங்களுக்கு உங்கள் ஃபாஸ்ட் பாலர் பிச்சஸும் மாறிச்சு. முகேஷ் குமார், முகேஷ் சௌத்ரி, இன்னும் குர்ஜப்னீத் சிங் ஆகட்டும், முகமது சிராஜ், நடராஜன், உனட்கட், புவனேஸ்வர் குமார், இவங்களாம் ரஞ்சி ட்ராஃபி விளையாட்டு விளையாட்டு தான் இந்த லெவலுக்கு வந்தது. நீங்கள் ஹையஸ்ட் விக்கெட் டேக்கரை பாருங்களேன். kapildev 434, இஷாந்த் சர்மா 311, ஜஹீர் கான் 311, ஸ்ரீநாத் 236. இதுக்கப்புறம் கரண்டாக விளையாடுற ஒரே ஆள் முகமது ஷமி, அவர் 229. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பும்ரா 219. இப்போயே ஆல்ரெடி இன்ஜுரி ப்ரோனு அது இதுங்கிறாங்க. ஏன்னா too much of T20, too much of IPL, அதுதான் காரணம். பும்ரா, உமேஷ் யாதவ் வந்து 170 தான், முகமது சிராஜ் 123. இப்போது ஐபிஎல்ல நிறையா விளையாட விளையாட அது kapildev பீரியடில் அது கிடையாது. இர்ஃபான் பட்டான் 100 விக்கெட்டு, இவங்க எல்லாம் தான் 100 விக்கெட் எடுத்தது. ஹார்திக் பாண்டியா 17 டெஸ்ட் விக்கெட் தான் இருந்தாலும் நம்பவே முடியல. அவர் பக்கத்து ஸ்பின்னர் டாமினன்ஸ், இந்த கும்ப்ளே தான் நம்பர் 1 bowler for India 619. ரெண்டாவது நம்ம அஸ்வின் 537. அப்புறம் ஹர்பஜன் 417 ரிட்டையர்டு, அஸ்வின் ரிட்டையர்டு. ஜடேஜா விளையாடிட்டு இருக்காரு 330. 619 அவரால் வர முடியாது. ஆல் டைம் ஹையஸ்ட் ஃபார் இந்தியானா அது கும்ப்ளே தான் 600.
ஸோ இதான் சம்பவத்தை கொஞ்சம் ரெக்கார்டை கொஞ்சம் ஷேர் பண்ணி. ஃபாஸ்ட் பாலர் திடீர்னு இந்த டெஸ்ட் மேட்ச்சில் வரல, இது கிராஜுவலாக பில்டப் ஆகி இந்த ஸ்டேஜுக்கு வந்தோம்னா ஹாப்பி டு see this. நல்ல ரியல் ஃபாஸ்ட் பாலர்ஸாக கிடைக்கும். இதை பார்த்துன்னு நிறைய பேர் ஃபாஸ்ட் பாலர்ஸ் வருவாங்க. தோனி யூட்டிலைஸ் பண்ணதாகட்டும், இஷாந்த் சர்மா, முகமது ஷமி அண்ட் பும்ரா, சிராஜ் எல்லாம் இவர் யூட்டிலைஸ் பண்ணதாகட்டும், Kohli, they made them as a pakka fast bowlers, test match பவுலர்ஸ்னு. இதே ரொம்ப லாங்காக போச்சு. யார் யாருக்கு பிடிக்குதோ லைக் பண்ணுங்கள், பிடிக்கலாம் டிஸ்லைக் கூட பண்ணுங்கள், பிரச்சனை இல்லை. கமெண்ட்டை போடுங்க, ஃப்ரெண்ட்ஸுங்களாம் ஷேர் பண்ணுங்கள். கிரிக்கெட்னா என்ன, டெஸ்ட் மேட்ச் என்ன, ஒரு பியூர் ஃபார்ம் ஆஃப் கிரிக்கெட்னா டெஸ்ட் மேட்ச் தான். எனிவே இப்போ இருக்குது சவுத் ஆஃப்ரிக்கா, வெஸ்ட் இண்டீஸ்லாம் போகணும் நம்ம, அதெல்லாம் அப்புறம் பேசலாம் அதை பற்றி, டெஸ்ட் மேட்ச் பற்றி. பரிபாத்த அத்தனை பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.